ஆறாம் இடத்தில் சனி அமர்வது என்பது சகலத்திலும் யோகம். ஒன்று, அவங்க உங்களை விட்டு ஓடி போயிடுவாங்க. இல்லை நீங்கள் அவங்க கிட்ட இருந்து ஃப்ரீ ஆகிற மாதிரியான என்வரான்மெண்ட், அந்த சூழ்நிலை அமைஞ்சிரும். இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகளை கட்டுப்படுத்தும். உங்கள் jathagam பலமான தசாபுக்தி போயிடுச்சுன்னா கடனே இல்லாமல் பண்ணிடும். பொண்டாட்டி அமைகிறதுல நம்மளை பிடிச்ச எல்லா பிரச்சனைகளும் விலகிறது வரைக்கும் அனைத்திலும் அற்புதமான காலகட்டம். எந்த சனி எங்கே நகர்ந்தாலும் திருமணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் அது தடை செய்யாது. ஏன்னா ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ அங்கே சனி பெயர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கியம் திருக்கணிதம்னு ரெண்டு பஞ்சாங்கத்தில் 26ல் தான் சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம், இல்லைங்க திருக்கணிதப்படி மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம். நம்ம பின்பற்றுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதன்படி வருகின்ற 2025 மார்ச் 29ஆம் தேதி வந்து சனி பெயர்ச்சி நிகழ இருக்கின்றது. இப்போ இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு அவர் பெயர்வு பெற இருக்கிறார். அடுத்த கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலகட்டம், கிட்டத்தட்ட 2.25 ஆண்டு காலகட்டம், 2027 ஜூன் முதல் வாரம் வரையிலும் மீனராசிக்குள்ளதாங்க சனி பகவான் பயணப்படுவார். எப்போவுமே சனியின் பெயர்வு அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 30 வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருடம் கெட்டவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, இந்த சனியினுடைய பெயர்ச்சிகளின் அடிப்படையில் தான். ஏன்னா ஒரு ராசிக்குள்ள கோச்சாரத்தில் அதிகபட்சமான காலகட்டம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். நீங்கள் jathagam வெர்சஸ் கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கோச்சாரத்துடைய அதிகபட்ச பலம் 10% தான். அந்த 10%க்கு உட்பட்டு இந்த சனி பகவானினுடைய பலாபலன்கள் தான் டாமினண்ட்டாக இருக்கும். சரிங்களா? இப்பேற்பட்ட இந்த சனியின் பெயர்வு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கே ஏற்றம் எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ரெண்டாக பிரித்து பார்த்துருவோம். இது உங்களுக்கு நிச்சயம் ஒரு வழிகாட்டியாக அமையும். தொடர்ந்து பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களே, துலாத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்திற்குள்ளாக சனி பகவான். அதாவது இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா 4க்கும் 5க்கும் உடைய ராஜயோகாதிபதி அவர் அவருக்கு பிடித்த இடம்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல அமர்றதுங்கிறது ஒரு மிக அற்புதமான நிலைப்பாடு. சரிங்களா? கிட்டத்தட்ட 30 வருடங்களில் 27 வருடம் கழிச்சு தான் இந்த அமைப்பே வரும். அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட 27 வருடங்களுக்கு முன்பு இங்கே இருந்தவர் இப்போ இங்கே வந்திருக்கார் 6ஆம் இடத்திற்கு. 6ஆம் இடத்தில் சனி அமர்வது என்பது சகலத்திலும் யோகம். 11ஆம் இடத்திற்கு அடுத்ததாக 6ஆம் இடமே அனைத்து அமைப்புகளிலும் ஏற்றங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஓகேங்களா? சரி, முதல் அமைப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். நன்மைகளை பார்த்துடுறோம். வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கு ஒரு அற்புதமான காலகட்டம். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த கூட வேலை செஞ்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா நம்ம காலை வர்ற எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அதை எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு போகிறதுக்கான வழிகள் இங்கே கிடைக்கும். ஒன்று, அவங்க உங்களை விட்டு ஓடி போயிடுவாங்க. இல்லை நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து ஃப்ரீ ஆகிற மாதிரியான என்வரான்மெண்ட், அந்த சூழ்நிலை அமைஞ்சிரும். சரிங்களா? எது ஒன்று, நம்மளை விட்டு பேய் ஒழிஞ்சாலும் சரி, பேயை விட்டு நம்ம ஒழிஞ்சாலும் சரி, நன்மை நமக்கு தான். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிகச்சிறப்பான காலகட்டம். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, கடந்த காலங்களில் வட்டி கட்டியே பாதி பேர் காணாமல் போயிருப்பாங்க துளாராசிக்காரங்க. இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகளை கட்டுப்படுத்தும். உங்கள் jathagam பலமான தசாபுக்தி போயிடுச்சுன்னா கடனே இல்லாமல் பண்ணிடும். குறைக்குங்கிறது உறுதி, அதுக்கு நான் உத்தரவாதம். ஆனால் அது கம்ப்ளீட்டாக அடையுமாங்கிறது உங்கள் ஜாதகத்தை பொறுத்தது. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு, கடன் தொந்தரவுகள் குறையக்கூடிய காலகட்டம். மருத்துவ செலவுகள்ங்க, ஹெல்த் இஷ்யூஸில் வந்து யாரெல்லாம் கொஞ்சம் தொந்தரவாகிட்டு இருக்கீங்க, இந்த நாள்பட்ட நோய் இருக்குது, இல்லை அடிக்கடி மெடிக்கல் இஷ்யூவோடு இருக்கீங்க. இந்த டாக்டரே வந்து போன வருஷம் தான் எனக்கு தெரியும், ஆனால் இந்த ஒரு வருஷத்துலேயே அவர் எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி பழகிட்டார், ஏன் மாதத்துக்கு ஒருக்கா போயிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் மருத்துவ செலவு இருந்தவங்களுக்கு கூட அந்த ஆரோக்கியம் தேறி ஓரளவுக்கு ரிகவர் ஆயிடுற ஒரு அற்புதமான குட் பீரியட். சரிங்களா? ஆக பொருளாதார நெருக்கடிகள் குறையும், பண நெருக்கடிகள் குறையும், உங்களுடைய ஆரோக்கிய அமைப்புகளிலிருந்து வெளில வருவீங்க. எதிரி தொந்தரவுகள் ஆட்டோமேட்டிக்காக அதுவே கழண்டு போயிடும். ஆக பெரிதாக நீங்கள் ஒரி பண்ணிக்கிறதுக்குன்னு எந்த ஒரு அமைப்புமே கிடையாது. சரி, எங்கெங்க முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம காலை பிடிச்சிருக்கிற எல்லா விஷயமும் குறைஞ்சி போயிருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்துருவோம். வேலை கிடைக்கும், தொழில் ஆரம்பிக்கலாம். ஏற்கனவே போய்கிட்டு இருக்கிற தொழில் ஒரு நல்ல நகர்வை நோக்கி நகரக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். கையில் 4 காசு சேமிக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். இதுவரைக்கும் சேமிப்பே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கூட சேமிப்புக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். உங்கள் சுய ஜாதகப்படி 2ஆம் இடமோ 4ஆம் இடமோ 11ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ, இந்த 4ல் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இந்த 2.5 வருஷத்துல நடந்துருச்சுன்னா it is a very good period. சரிங்களா? ஓரளவுக்கு சேமிப்புகளை கையில் வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குட் பீரியட். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இந்த ப்ரமோஷனுக்காக நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. நான் பாட்டு உழ உழன்னு உழைச்சிக்கிட்டே இருக்கேங்க. ஆனால் ஒரு அங்கீகாரம் இல்லை, ஒரு வேலை கிடைக்கல, ஒரு சரியான ஒரு நகர்வு இல்லை. வேலை இருக்குது, ஆனால் அது எனக்கு பிடிச்ச வேலையாக இல்லை, ஒரு திருப்திகரமான வேலையாக இல்லை, நான் எதிர்பார்த்த வேலையாக இல்லை. இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணுங்கள், எல்லாம் டக்கு டக்குன்னு கிடச்சிரும். ஆக சுருக்கமாக சொல்லணும்னு வச்சுங்களேன், பொண்டாட்டி அமைகிறதுலேருந்து நம்மளை பிடிச்ச எல்லா பிரச்சனைகளும் விலகிறது வரைக்கும் அனைத்திலும் அற்புதமான காலகட்டம். இந்த கல்யாணத்தையும் குழந்தையும் சொல்லலையே, கோச்சாரம் அதை தடை செய்யாது. நல்லா புரிஞ்சுக்கிடணும். எந்த சனி எங்கே நகர்ந்தாலும் திருமணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் அது தடை செய்யாது. ஏன்னா இவங்களுக்கு மேலே அவங்க பெரிய கடப்பாறை. ஆகையினால அன்பு நண்பர்களே, உங்கள் சுய ஜாதகப்படி நல்ல தசாபுக்திகள் நடக்குமானால் அந்த 2 பாக்கியமும் இயல்பாக கிடைச்சிரும், நல்லாவே இருப்பீங்க. சரிங்களா? ஆக அனைத்து துளாராசி நேயர்களுக்கும் இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மை உண்டு. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், கடுமையாக உழைங்க. இந்த ராப்பகல் பார்க்காம உழைங்க, வெற்றி உறுதி. ஏன்னா இந்த மாதிரி காலகட்டம் ஒரு 30 வருஷத்துக்கு ஒரு முறையே ஒரு 9 வருடம் தான் வரும். 3, 6, 11. இப்போ உங்களுக்கு 6ஆம் இடத்துல வந்திருக்கு. அடுத்த 2 வருடம் 3 மாதத்துக்கு இந்த இடத்துல அவர் நிலை பெறுவார். இதை பயன்படுத்திக்கிறவங்க வெற்றியாளராக மாறிடுவாங்க. பயன்படுத்திக்கிடுங்க. அனைத்து துளாராசி நேயர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.